இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசி என்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேரு வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும் பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரனோட சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. thulam rasi அன்னு பாத்தீங்கன்னா ராசி சக்கரத்துல ஏழாம் ராசி. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸுங்க. உங்க ராசிநாதர் வந்து சுக்கிரன். இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு பெஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு வந்து ரொம்ப வேல்யூ கொடுக்கறவங்களா இருப்பாங்கங்க. அது எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, as a boss to employee relationship ஆகட்டும், அம்மா அப்பா கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லா ரிலேஷன்ஷிப்ஸையும் மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க.
பட் இவங்களுக்கு என்னன்னா ரிஷப ராசிக்காரங்களை மாதிரியே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாம் பெருசு என்ற ஒரு ஸ்வபாவம் இருக்குங்க. எதுக்குன்னா துலாம் ராசிக்கார துலாம் ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் பாத்தீங்கன்னாலே வந்து கொஞ்சம் கர்வம் இருக்கக்கூடிய கிரகம். ஆனா மத்தவங்கக்காக பார்த்து செய்யறதுல வந்து ரிஷப ராசிக்காரங்க ஆகட்டும் துலாம் ராசிக்காரங்க ஆகட்டும் வந்து ரொம்ப நல்லா பார்த்து செய்வாங்கங்க. ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு அந்த அளவுக்கு எல்லா ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப்ஸ் ஆகட்டும் ரிலேஷன்ஷிப்ஸ் விட்டு கொடுக்க மாட்டாங்கங்க, அவ்வளவுதாங்க. இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசியோட அடையாளம் என்ன? Weighing balance. அந்த வெயிங் பேலன்ஸ் வந்து என்னன்னா ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. ஒவ்வொரு வாட்டி இப்படி வணங்கிட்டு இருக்கோம், இன்னொரு வாட்டி வந்து இப்படி வணங்கிட்டு இருக்கோம். அது அப்படியே இவங்களோட மைண்டு பாத்தீங்கன்னா பேலன்ஸ் இல்லாம இருப்பாங்க. எப்படின்னா இப்ப ஃபார் சப்போஸ் ஒரு thulam rasi இண்டிவிஜுவலே உங்க ஃப்ரெண்டே பாத்துக்கோங்க. நீங்க ஒரு பிசினஸோ ஒரு வே வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கிட்ட வந்து ஒருத்தங்களை வேலைக்கு சேர்த்துறதுக்காக வந்து சொல்லியிருக்கீங்க. thulam rasi ஃப்ரெண்டு கிட்ட வந்து எனக்கு வேலைக்காக ஆட்கள் வேணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து ஒருத்தரை வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுடுவாங்க. இவன் இந்த பையன் ஒத்து வர மாட்டாடான்னா முதல்ல இவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, இன்சிஸ்ட் பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பொதுவாவே ரிஷபத்துக்கு துலாமுக்கு வந்து அந்த சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால ஃபோர்ஸ் ஃபோர்ஸ்டு நேச்சர்ன்றது இருக்கும். இல்ல இவன் நல்லவன், அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவன், வேலைக்கு சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணிடுவாங்க. அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா பாராட்டிடுவாங்க. அது வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு சும்மா அந்த பையன் ஏதாச்சும் இவர் மேல சார் கொஞ்சம் வேலை இருக்குது சார் நான் வரேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வருத்தப்பட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த நாளே வந்துட்டு அவன் எல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாடா தூக்கிடுறான்னா, இல்லடா இப்போதான் வேலை கத்துட்டு இருக்கான் நல்லா பாத்துட்டு இருக்கான்னா, இல்லடா நீ அவனை வந்து தூக்கிடு, நீ அவனை தூக்காட்டி வந்து வேலையில இருந்து தூக்காட்டி எனக்கு மதிப்பு கொடுக்காத மாதிரி தான், என்னை மதிக்காத மாதிரி தான் சொல்லுவாங்க. சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். என்னன்னா இம்பேலன்ஸ்டு நேச்சர் இருக்கும். முதல்ல அவன் நல்லவன், அப்படிப்பட்டவன், இப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு வேலைக்கு சேர்த்துக்க சொன்னது அவங்கதான், வேலையில இருந்து தூக்க சொல்றது அவங்கதான். என்னன்னா இவங்களுக்கு வந்து இவங்களை ரொம்ப பாராட்டணும். நீங்க அதுங்க, நீங்க இதுங்க, நீங்க வந்து அப்படிப்பட்டவங்கங்க, நீங்க வந்து காரண ஜென்மம் எடுத்திருக்கீங்க, அந்த அளவுக்கு பாராட்டினா ரொம்ப மயங்கி விழுந்துடுவாங்க. ஏன்னா இவங்களோட ராசிநாதர் சுக்கிரனா இருக்கிறதுனால. அப்படியே துலாம்னு பாத்தீங்கன்னா ட்ரேடுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். ஏன்னா ஏழாம் வீடு வந்து ட்ரேடு வரும். சோ நல்ல பிசினஸ் மேன்ஸ் வந்து துலாம் ராசியில இருப்பாங்க. முக்கியமா சினிமா துறையில இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தயாரிப்பாளர்கள் வந்து துலாம் ராசிக்காரங்கள்லாம் இருப்பாங்க. ஆர்ட் ஃபார்மை வந்து இவங்க ரொம்ப விரும்புவாங்கங்க. துலாம் ராசிக்காரங்கள்ல வந்து நல்ல ஆர்ட் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. எப்படின்னா எய்தர் போயம்ஸ், போயட்ரிஸ் எழுதிட்டு இருப்பாங்க, கவிதைகள் எழுதிட்டு இருப்பாங்க, இல்ல நல்ல வசனங்கள் எழுதிட்டு இருப்பாங்க. இல்லன்னு வைங்க இவங்க வந்து இந்த கோலம் போடுறது, ஃபீமேல்ஸா இருந்தா கோலம் போடுறது, டிஐஒய் கிராஃப்ட்ஸ் மேக் பண்றது. அது முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரங்கள்ல வந்து ஆர்டிஸ்டா நல்லா வந்தவங்க விட ஆர்ட் மேல வந்து காசு வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க அதிகமா இருப்பாங்கங்க. எப்படின்னா இப்போ சில பேரு ஒரு நல்ல ஒரு கிராமத்துல வந்து யாரோ ஒரு ஆர்டிசன்ஸ் இருப்பாங்க, ஒரு பானை செய்யறவங்க, பானை தயாரிக்கிறவங்க, இல்லாட்டி வந்து நமக்கு இப்போ இந்த மட் கிராஃப்ட்ஸ் எல்லாம் செய்யறவங்க. அவங்கனால அது வச்சு நல்லா பிசினஸ் பண்ண முடியாது. அவங்க கிட்ட நம்ம அந்த மாதிரி கிராஃப்ட்ஸ் இருக்கிறவங்க, கிராஃப்ட்ஸ் விற்கிறவங்க, தயார் செய்யறவங்க கிட்ட போயிட்டு வந்து பத்து ரூபாய்க்கு கூட இருபது ரூபாய்க்கு கூடன்னு சொல்லிட்டு நம்ம பேரம் பேசிட்டு இருப்போம். ஆனா இந்த துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஆர்ட்டை அவங்க விரும்புறது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு பத்து பேர், ஓகே நீ வந்து இந்த ஆர்ட் குல்லட் ஆர்ட் பண்ணுவியா, நீ வந்து இந்த கிளாஸ் மட் கிளாஸஸ் பண்ணுவியா, ஓகே நீ எனக்கு வந்து ஒரு பத்து பொருள் கொடு. அப்படியே வந்து இன்னொருத்தர்கிட்ட போவாங்க, நீ வந்து கேண்டில்ஸ் பண்ணுவியா, ஓகே நீ ஒரு பத்து கேண்டில் கொடு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாங்கிட்டு நம்ம பத்து ரூபாய்க்கு பேரம் பேசின பொருள் வந்து இவங்க நூறு ரூபாய்க்கு விற்பாங்கங்க. அந்த அளவுக்கு திறமைசாலிங்களா இருப்பாங்க. நிறைய பேர் ஆர்டிஸ்ட் வந்து ஆர்டிஸ்டாவே இருந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அந்த ஆர்ட் விற்க முடியாம. ஆனா இந்த துலாம் ராசிக்காரங்க எப்படின்னா இவங்க ஆர்டிஸ்டாவும் இருப்பாங்க, அது வந்து வியாபாரமாவும் செஞ்சு காசும் சம்பாதிப்பாங்க. ஆர்ட் எப்படி வியாபாரம் முதல் முதல்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆர்ட் வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட வந்து ஒரு பாட்ரி மேக்கிங்கோ ஃபிளவர் வாஸ் மேக்கிங்கோ யாருக்கு விற்கணும்னு தெரியல, இதுக்கு கரெக்டான பிரைஸ் யாருனால வாங்க வாங்கி கொடுக்க முடியும்னா துலாம் ராசிக்காரங்கனால தாங்க. சோ அவங்க வந்து ஆர்ட்டை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு கூட சம்பாதிக்க முடியும் துலாம் ராசிக்காரங்களுக்குனால. அப்படியே ஒரு நம்ம வந்து ஏழைங்களா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க. அவங்க வந்து நிறைய பிசினஸ் மேன்ஸா இருப்பாங்க. பட் அத சொல்லிக்குவாங்க. சொல்லிக்கிறதுக்கு மட்டும் என்னன்னா இந்த அமேசான் சிஇஓ என்னோட ஃப்ரெண்டு தான், கூகுள் சிஇஓ என்னோட ஃப்ரெண்டு தான், அந்த கம்பெனி சிஇஓ இந்த கம்பெனி சிஇஓ என்னோட ஃப்ரெண்டு தான், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பணக்காரங்களா இருக்காங்க, நானும் பணக்காரங்களா இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறதுக்கு சொல்லிக்குவாங்க. பட் ஏழைங்களா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க இவங்க கட்டாயமா. பட் என்னன்னா இவங்க சொன்ன மாதிரி செய்யணும், இவங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயமும் நடக்கணும் அந்த மாதிரி இருப்பாங்க. அதுதான் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கிற மாதிரியே உன் நல்லதுக்கு தானா சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பாசம் காட்டுற பேர்ல வந்து டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ரொம்ப நாலெட்ஜபிள் பர்சன்ஸா இருப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கான தொழில் என்னன்னு பாத்தீங்க பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் நல்லா செட் ஆகும்னா பிசினஸ்ல கூட என்னன்னா ஆர்டிஸ்டிக் ரிலேட்டட் பிசினஸ். ஒரு சாரி துலாம் ராசிக்காரங்க விற்கிறாங்கன்னா சும்மா ஒரு சாரி கடை வச்சுட்டு விற்க மாட்டாங்க. அந்த சாரியில கூட எப்படின்னா கஞ்சிப்பட்டு சாரி ரொம்ப ஒவ்வொரு இடத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆர்ட் வந்து அந்த சாரியில பதிவு பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பிசினஸ் தான் இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பிசினஸஸ் இவங்கனால நல்லா பண்ண முடியும். மக்கம் ஒர்க்குக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸஸ் இந்த மாதிரி எல்லாம் நல்லா பண்ண முடியும். அப்படியே ஜுவல்லரி ஜுவல்லரி பிசினஸ் நல்லா பண்ணுவாங்க, க்ளோத்திங் பிராண்ட் பிசினஸ் நல்லா பண்ணுவாங்க, artistic related things, crafts, home டெக்கருக்கு சம்பந்தப்பட்ட பிசினஸஸ் எல்லாம் இவங்கனால நல்லா பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொல்லாங்க இந்த துலாம் ராசிக்காரங்கனால.
இவங்களுக்கு வந்து relationship, client relationship managers, mediation works, brokerage பண்றது, இதெல்லாமே வந்து இவங்கனால நல்லா முடியும்னு சொல்லிட்டு சொல்லாங்க துலாம் ராசிக்காரங்கனால. இப்போ துலாம் ராசிக்காரங்க எந்த கடவுளை வந்து வழிபாடு செஞ்சா நல்லதுன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி, லக்ஷ்மி தேவி வந்து வழிபாடு செய்யணும். ஏன்னா உங்க ராசிநாதர் வந்து சுக்கிரன், சுக்கிரன் அதிபதி வந்து லக்ஷ்மி தேவி. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நீங்க லக்ஷ்மி தேவி வழிபாடு செஞ்சா உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், பிசினஸ்ல உங்களால நல்லா சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லாங்க.